நம்ம ப்ரேயரில் கண்டிப்பாக ஒரு சிலர் அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது என்னவா இருக்குது? அவசியமாக இருக்குது. நம்ம ப்ரேயர் நம்ம வழக்குக்கும் நம்ம வாதுக்கும் இல்லை. நமக்கு 1000 பிரச்சனை இருக்குது. நீங்கள் இப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஜெபம் பண்ணி பாருங்கள், உங்கள் பிரச்சனையை கர்த்தர் மாற்றிடுவார். எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோபுவின் புஸ்தகம் சொல்லுது 42ஆம் அதிகாரத்தில் யோபுவோடைய நண்பர்கள் வந்து யோபுக்கு விரோதமாக பேசிடுறாங்க. பேசின உடனே கர்த்தர் நண்பர்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் என் தாசனாகிய யோபு பேசினது போல நிதானமாய் பேசவில்லை. நீங்கள் போய் யோபுவிடத்தில் சொல்லுங்க, அவன் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். அடுத்த அடுத்த வார்த்தை எப்படி இருக்கும் தெரியுமா? அவன் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான் சொல்லிட்டு கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார்னு இருக்கு. 42:8 வாசிங்க.
ஆதலால் நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியீனத்துக்கு தக்கதாக நடத்தாதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல் நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார். அப்பொழுது தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாத்தும் நாகமாத்தியனான சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார்.
ஏன் அவன் முகத்தை பார்க்குறாரு? ஏன் அவன் முகத்தை பார்க்குறாரு? இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு என்னை இவனை துக்கப்படுத்திட்டாங்க, வேதனைப்படுத்திட்டாங்க. இப்போ அவங்களுடைய நியாய தீர்ப்பு யார் கையில் இருக்குது? யோபுவின் கரத்தில் இருக்கு. இப்போ ஆண்டவர் சொல்லிட்டாரு, அவன் ஜெபம் பண்ணா உன்னை நான் விடுதலை ஆக்கிடுவேன். இவன் போய் நேராக கேட்குறான், எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் இப்படி சொன்னார்னு. இப்போ யோபு என்ன பண்ண போறான்னு பரலோகமே பார்க்குது. கர்த்தர் பார்த்தாருன்னா என்ன அர்த்தம்? பரலோகமே பார்க்குது. பல நேரத்தில் உன்னுடைய ஜெபத்துக்கும் என் ஜெபத்துக்கும் பரலோகம் பார்த்துக்கிட்டு நிற்கும். இவன் என்ன ஜெபம் பண்ண போகிறான்? உனக்கும் எனக்கும் வேண்டப்படாதவன் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சவனும் உன் மனசும் என் மனசும் என்ன செய்யக்கூடாது? சந்தோஷப்படக்கூடாது. நான் நல்ல ராஜகுமாரத்தியாக இருக்கிறேன், நான் போனால் என்னை கொன்னுடுவாங்க, நான் சேஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறேன். ஆமாம், நீ சேஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிற. ஒரு கூட்டம் எப்படி இருக்குது? சாகிற நிலைமையில் இருக்குது. எதுக்கு உன்னை சேஃபஸ்ட்டு பிளேஸில் வச்சாருன்னா, அவன் சாகிற நிலைமையில் இருக்கும்போது அவனுக்காக ஜெபம் பண்ணுறதுக்கு தான் கர்த்தர் உன்னை அங்கே வச்சிருக்கிறார். அதுக்கு தான் கர்த்தர் அங்கே வச்சிருக்கிறார். இன்றைக்கி நம்ம ஜெபம் எப்படி இருக்குது? யாராவது ஒருத்தர் நமக்கு வேண்டப்படாதவனோ அல்லது வேண்டப்பட்டவனோ கஷ்டப்பட்டானா உடனே சந்தோஷம், வேட்டும் ஆகட்டும் ஆகட்டும் நடக்கட்டும், என்ன பண்ணதுக்கு தான் இப்படியெல்லாம் நடக்குது. இல்லைன்னா யோபு அப்படியே பார்த்து சொல்லியிருக்கணும், பேச்சாடா பேசுனீங்க, டே இல்லை, 30 அதிகாரம் பேசுனீங்களேடா, மாறி மாறி பேசுனீங்களேடா, ஒருத்தன் விடாமல். கடைசியில் நான் என்ன நிலைமைக்கு வந்துட்டேன் தெரியுமா? செத்தா போதுங்கிற நிலைமைக்கு வந்தேன்டா. என் மனைவி ஒரு தடவை தான்டா என்ன பேசினான், என் மனைவியோட நிறைய நீங்கள் தான்டா பேசுனீங்க, மரியாதையாக ஓடி போயிருங்க அப்படியா சொன்னான். கர்த்தர் அவன் முகத்தை பார்த்தார். யோபு தன் நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். இதுதான் உன் பிரேயருடைய பலன். உனக்கு விரோதமா, உனக்கு துக்கமா, உன்னை வேதனைப்படுத்தின அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, நண்பர்கள், சுற்றார், உறவினர் எத்தனை பேர் உன்னை துக்கப்படுத்தி இருந்தாலும் அவன் கஷ்டப்படுறான்னு கேள்விப்பட்ட உடனே உன் இருதயம் சந்தோஷப்பட்டா உன் சிறையிருப்பு மாறாது. உன் இருதயம் சந்தோஷப்படாம அவனுக்காக நீ உண்மையா ஜெபம் பண்ணு, கர்த்தர் உன் சிறையிருப்பை மாற்றுவார், அவன் சிறையிருப்பையும் மாற்றுவார். இதுக்கு தான் ஆண்டவர் வச்சிருக்கிறார். இன்னைக்கு நாம கேள்விப்படுறோமே, உத்தரப்பிரதேசத்தில் இன்னொரு ஊழியக்காரனுடைய சபையை அடிக்கிறாங்க, பீகாரில் கொளுத்துறாங்க, அஸ்ஸாமில் அடிக்கிறாங்க, ராஜஸ்தானில் அப்படி இருக்கு, இங்கே எகிப்தில் வந்து ட்ரோன் விட்டு தாக்குறான், நார்த் கொரியாவில் ஜெயிலில் போடுறாங்க, சைனாவில் அண்டர் கிரவுண்ட் சர்ச்சு, இவ்வளோ கேட்குறோமே, என்னைக்காவது பாரம் வந்துச்சா? இதே இந்தியாவில் பல மாநிலங்களில் கிறிஸ்தவத்துக்கு விரோதமாக சட்டம் ஏன் தமிழ்நாட்டிலே போடப்பட்டது? என்னைக்காவது பாரம் வந்துச்சா? ஜெபிக்கணும்னு தோணுச்சா? நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, நம்ம தமிழ்நாடு சேஃப், இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, நீ அவனுக்கு ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண தான் கர்த்தர் இங்கே மாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே ஏன் உனக்கு சேஃபான அரசாங்கத்தை கொடுத்துருக்கிறாருன்னா, அங்கே இருக்கிறவனுக்கு நீ ஜெபம் பண்ணணும், அங்கே இருக்கிறவனை நீ தாங்கணும். அங்கே இருக்கிறவனுக்கு ஸ்ரீலங்காவில் ஒரு வேதனை வரும்போது நீ ஜெபம் பண்ணணும், ஸ்ரீலங்காக்காக மன்றாடணும். நீ அங்கே இருக்கிற சபையும் பார்க்கணும், அங்கே இருக்கிற ஊழியக்காரனும் பாதிக்கப்படுறான். நீ கொடுக்குற கொடுக்கல ரெண்டாவது, நீ கொடுத்து தான் அவன் ஆசீர்வதிக்கப்படணும்னு அவசியமே இல்லை. கர்த்தரோட வானத்தின் பலகணியை திறந்து ஆசீர்வதிச்சிருவாரு. ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கறது உன் ஜெபம், உன் முகத்தை பார்க்குறாரு. நீ என்ன பண்ணுற, என்ன நடக்குது? இது பழி வாங்குற காலம் அல்ல, பழி வாங்குதலை பேசுகிற காலம் அல்ல, இது ஜெபிக்க வேண்டிய ஒரு காலம், எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ண வேண்டிய ஒரு காலம். கர்த்தர் உன் முகத்தை பார்க்குறாரு, எஸ்தரை பார்க்குறாரு, நீ என்ன பண்ணுற, உன் ஜெபம் எப்படி இருக்கு? உனக்கு வேண்டப்பட்டவன், உன் சொந்தக்காரன், உன் நண்பன், உன் கூட பிறந்தவன் வேதனையாக இருக்கும்போது நீ என்ன நினைக்காத, எவ்வளோ சொன்னாங்க ஆண்டவரை பற்றி, கேட்கல, அனுபவிக்கிறாங்க, அனுபவிக்கட்டும், அதனால தான் அனுபவிக்கிறாங்க. ஆமாம், அவங்க கேட்கல, அவங்க மனக்கண் குருடாக இருந்துச்சு. இது அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டிய காலம். இப்போ தான் நீ போய் சொல்லணும். இல்லை நான் ஏற்கனவே சொன்ன கேட்கல, அப்போ கேட்கல, இப்போ சொல்லி கேட்பாங்க. இப்போ அவனுக்கு அன்பு தேவை, இப்போ அவனுக்கு ஆறுதல் தேவை. அன்றைக்கி அவனுக்கு பணம் இருக்கும்போது தெரியாமல் போயிருக்கோம், இன்றைக்கி எதுவுமே இல்லை, இப்போ தெரியும் அவனுக்கு. அல்லேலூயா. நம்ம ஜெபத்தை கர்த்தர் ரொம்ப முக்கியமாக பார்க்கிறார்.